மாமனாரை எதிர்த்து பொண்டாட்டிய கூட்டிட்டு வர வக்கு இல்ல, விவஸ்தை கிடத்தனமா என்னை அடிக்க அலையறானா? அவன் கைய கால முறிக்க வேணா.
தலைவர் காதுல விழுந்தா ரொம்ப வருத்தப்படுவார்.
தலைவருக்கு என்ன கொம்பா இருக்கு, குத்திர போறாரு. ஆமா பெருசு, என்ன முக்காடு?
துண்டு முக்காடு தரல.
<laughs> ஊரெல்லாம் மூளை காய்ச்சலாம், அதுக்கு பயந்துகிட்டு தான் முக்காடு போட்டிருக்காரு.
உன் கூட சரியான கூத்தியா. அதெல்லாம் மூளை இருக்கிறவங்களுக்கு வர்றது, உனக்கெல்லாம் வராது, பயப்படாத. மேட்சஸ் வச்சிருக்கியா?
அதான் இருக்குங்க.
தீப்பெட்டி கொண்டா.
அந்தாங்க.
இதை கொடுத்து என்ன பண்ணியா? சீரட்டு வச்சிருக்கியா?
எத்தனை பேர் கிளம்புருக்குங்க?
இப்போதைக்கு நான் ஒருத்தன் தான்.
ஒண்ணு இருக்குங்க.
கொடு. யார் எங்க தலைவர் இப்படி போடுறது?
உங்க தலைவரே தான் இந்த புடி போட்டிருக்காரு.
எப்ப வந்தாரு?
இப்பதான் வந்தாரு.
ஐயோ,
ஏண்டா என் கைய காலை நீ முறிக்க போறியா? யாரு கைய காலை யாரா முறிக்கிறது?
ஐயோ
தலைவருக்கு மூளை இல்ல, நீ மூளைய மடியில கட்டி கீழே தொங்க விட்டுருக்கியா?
ஐயோ ஐயோ ஐயோ
இங்கிலீஷ் மேட்சஸ் சிகரெட்